திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாகவே கடந்த இந்த ஒரு மாத காலத்திலேயே கடும் வெயிலானது சுட்டெரித்து வருகிறது. இந்த வெயிலின் தாக்கத்தினால் மாவட்ட கலெக்டர் கூட நேற்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். காலை மதியம் 12 மணி முதல் மாலை 3-4 மணி வரை யாரும் வெளியே வர வேண்டாம் என்று. 102 டிகிரி அளவில் இந்த வெயிலானது மக்களை வாட்டி வதைத்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பொதுமக்கள் அனைவரும் வீட்டிலேயே முடங்கி கிடந்தனர். இந்த நிலையில் இன்று மதியம் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து நாட்றம்பள்ளி, பங்களாமேடு, புதுப்பேட்டை, அக்ரஹாரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்தது. இந்த மழை பெய்யும் போது திடீரென ஆலங்கட்டி மழையும் விழுந்தது. இந்த மழை சுமார் 2 மணி நேரம் தொடர்ந்து தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. சாலையில் இருக்கும் மரங்கள் கூட அந்த கிளைகள் அனைத்தும் அந்த அசுர சூறாவளி காற்றால் அந்த மரங்கள் எல்லாம் மரங்கள் முறிந்து கீழே விழுகிறது. அதில் மரத்தில் உள்ள கிளைகளும் கீழே விழுகிறது. தொடர்ந்து மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. ஆலாங்கட்டி மழையும் நல்லபடியாக பெய்து ஆலங்கட்டி மழையும் பெய்து வருவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது இந்த 2 மணி நேர மழையிலேயே விவசாய நிலங்கள் முழுவதும் தண்ணீர் தற்போது நிரம்பியுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கணேசன்.